திரைப்படத்தினுடைய இசை வெளியிட்டுள்ளார் ட்ரெய்லர் வெளியிட்டுள்ள அதுக்கு வந்திருக்கிற அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி ட்ராமா அந்த படத்தினுடைய எல்லா டீமையும் வாழ்த்த வந்திருக்கும் முன்னால் உட்காந்துருக்க அனைத்து மரியாதை குருவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் இப்போ பேசிட்டு போன என்னுடைய இனிய நண்பர் ராதா ரவி முதல் கொண்டு எம்எல்ஏ மேடம் முதல் கொண்டு இங்கே ஹீரோ பர்சன்னாக மாதிரி இன்னொரு என்னையா ஹீரோஸ் இருக்காங்க அதே மாதிரி என்னுடைய ஸ்கூலில் இருந்து வந்த சாந்தினி முதல் கொண்டு இங்கே இருக்க எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த படத்தை ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறது ஏன்னா ஒரு படம் முன்னால் பேசும்போது ராதா ரவி சொன்னார் இல்லையா எடுக்கிறது பெருசு இல்லை படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் ரொம்ப சிரமம் அதுக்கு தான் யோசிக்கணும்ட்டு ஸோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தம்பிது அவருடைய அனுபவத்தில் வந்து சொன்னார் எங்கே போனாலும் யார் ஆர்டிஸ்ட்டுன்னு முதல்ல கேட்குறாங்க படம் கதை சொல்ல போகலாம் அப்படின்னா எதுக்கு போனாலும் யார் ஆர்டிஸ்ட்னு கேட்குறாங்க அப்படின்ட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து மாறன் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து புதுபோங்க தான் நடிச்சிருக்காங்க பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை இருந்தாலும் இந்த படம் வந்து அவர் ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு கௌரவப்படுத்தியிருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த டீமில் யாரையுமே தெரியாது எனக்கு ஒரே ஒருத்த என்னுடைய மாணவன்னு சொல்லக்கூடிய அருண் பாரதி மட்டும்தான் எனக்கு தெரியும் இந்த அருண் பாரதி தான் இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தாங்களே இந்த டோட்டல் டீமை அருண் பாரதிக்கு நன்றி தெரிவிச்சு என்னென்னா பின்னால் பிரகாசமாக வரப்போகிற ஒரு டீம் எனக்கு ஒன்று இந்த அறிமுகப்படுத்தி வச்சாரேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ யாரும் தெரியலன்னா கூட அருண் பாரதி வந்து சாதாரணமாக வந்து ஆப்ளிகேஷன் அது இது எதுவும் நிற்க மாட்டாப்புல அவனுக்கு உண்மையிலேயே நல்ல டீமு நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு பண்ணாப்புல ஸோ எனக்கு அந்த ட்ரெய்லர் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த டீமில் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே அவங்க நல்லா வர்றதுக்கான ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு உள்ளூர அந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ஃபீல் ஆச்சு அதனால் உட்கார அருண் பாரதிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த படத்தில் வந்து கீழே ஒரு லைன் எழுதிருந்தாங்க வந்தொன்னே சாந்தினி கிட்ட கேட்டேன் பெயின் நெவர் எண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அம்மா இதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் என்னன்னு சொல்லி கேட்டேன் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு ஒரு சால்வேஷனுங்கிறது ஒன்று இருக்கும் சொல்யூஷன் இல்லாத மேட்டரே கிடையாது பிரச்சனைகளே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் வந்தோன்னே அதுதான் பார்த்தேன் என்னென்னா இன்னொருத்தருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிடுறேன் என்னென்னா இங்கே எவ்வளோ பேர் இங்கே உட்காந்துருக்காங்க இங்கே எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க நடித்தவங்க வந்துருக்காங்க இதை தாண்டி எவ்வளோ கேமரா இருக்குது பாருங்கள் பத்திரிக்கையாரங்க எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள் இது நம்மால் ஒருத்தர்னால தான் முடியும் நிக்கல் ஸோ அவரும் என்னோட ஸ்கூல்லேருந்து வந்தாள் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நான் உண்மையிலேயே இவ்வளோ க்ரௌடு நான் ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ க்ரௌடு நான் எதிர்பார்த்துட்டு நான் வரல அப்புறம் வந்தோடனையுமே வந்து அதுக்கப்புறம் உள்ள வரும்போது தான் வந்து இவ்வளோ க்ரௌடுன்னா அவங்க ஃபேமிலி அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க இவங்க எல்லாமே ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதில் என்னென்னா தம்பித்துறை அவர் வேற ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஃபேஷனாக அவர் மனதுக்கு ரொம்ப பிடித்த வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமா எடுக்கிறதுனால அவருக்கு அதிகமாக உதவி அப்படிங்கிறது வந்து நண்பர்கள் அப்படிங்கிறதும் அது தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ அதனால தான் நிறைய பேர் அவருக்கு வேண்டப்பட்ட வரல் பி நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அவங்க எல்லாத்துக்கும் கூட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி விழா நாயகன்னு சொன்னால் டைரக்டரையும் சொல்லலாம் இன்னொருத்தர் வந்து மியூசிக் டைரக்டர் சொல்லலாம் பிரதாப் இவங்களை பற்றி ரொம்ப சிறப்பாக ஜீவிதான்னு ஒருத்தர் வந்து சொன்னாங்க ஏன் அவங்கள கூப்பிட்டு ஒரு ச இது ஃப்ளவர் பொக்கே கொடுக்கல ஏங்க நியாயமாக அவங்களையும் கூப்பிட்டு கொடுக்கணும் கொடுங்க நான் கொடுக்குறேன் என்னென்னா அந்த படத்தை பற்றி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு எப்படி எல்லாம் வந்து அந்த படம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்துருங்க அதனுடைய ஸ்டார்டிங்லேருந்து எந்தெந்த விதத்தில் வந்து அது எப்படி ஸ்டார்ட் ஆனது அது எப்படி வந்து ஒவ்வொருத்தரும் என்கரேஜ் பண்ணாங்க அதில் அவர் பிரதாப் அவருடைய ரோல் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க அவங்க எந்த அளவுக்கு அவர் இது எடுத்துட்டாருன்னு ஸோ ஒரு மியூசிக் டைரக்டராக மட்டும் இல்லை அவர் வந்து ஏறக்குறைய ஒரு கோ டைரக்டர் மாதிரியே எல்லா வேலையும் பார்த்துருக்காருன்னு தெரியுது ஸோ அதுக்கு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதே மாதிரி இந்த டீமில் வேலை பார்த்தவங்க எல்லாம் பேசும்போது தான் தெரியுது ஒவ்வொருத்தரும் எல்லாம் புதுசாக இருந்தால் கூட எல்லாருமே வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு நடிச்சிருக்காங்க ஆக்ட் இது ப ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பங்கீடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து அட்வான்ஸாகவே நான் தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எல்லாருமே நல்லா வரக்கூடியவங்க ஏன்னா ஒரு படம் ஓடிடுச்சின்னா போதும் அந்த ஒரு படத்தில் வந்து யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்களோ எல்லாருமே நல்லா வந்துருக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ பதினாறு வயதுல எடுத்துட்டோம்னா அந்த டைமில் வந்து எங்கள் டைரெக்டருக்கு ஃபர்ஸ்ட் படம் எனக்கு அஸ்டின் டைரக்டராக ஃபஸ்ட்டு படம் அப்புறம் அதில் வந்து எல்லாருமே அந்த அப்போ அந்த நேரத்தில் பிகினிங்கில் இருந்தவங்க தான் அவர் ஸ்ரீதேவி ஆகட்டும் ரஜினி ஆகட்டும் கமல் ஆகட்டும் எல்லாருமே எல்லாருமே வந்து அப்புறமா வந்தாங்க அந்த மாதிரி ஒரு இந்த படம் வந்து நிறைய பேர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த படம் வருது ஸோ தம்பித்துறை வந்து மேலும் மேலும் சிறப்பான வந்து படங்களை வந்து கொடுக்குறதுக்கு இந்த படம் ஒரு உத்தரவாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் எனக்கு இந்த ட்ராமானா எனக்கு அதுதான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் எனக்கு உண்மையிலே தெரியல அவர்கிட்ட என்ன ட்ராமா என்ன மீனிங் என்னன்னு சொல்லி கேட்டேன் அவர் நினச்சிருப்பார் இப்போ இது கூடவா தெரியாமல் இருக்கணும் உண்மையிலேயே எனக்கு தெரியல நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியல தெரியலன்னா தெரியலன்னு கேட்டுருவேன் அதுக்கப்புறம் வரும்போது கூட நான் சென்ட் விட்டு யோ தமிழில் என்னையா ஷாக்குன்னு சொல்கிறாங்க அது சொல்கிறாங்க இது சொல்கிறேன் தமிழில் என்னையா போட்டிருக்கு அப்படின்னா அப்புறம் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி ஏதோ அப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ சினிமாவில் பாதிப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது நான் அக்சிடண்டுகளுக்கு கூட நான் சொல்கிறது என்னென்னா கதை திங்க் பண்ணுறதுக்கு வந்து நீ போய் இப்படி அப்படியே எல்லாம் யோசிச்சிட்ருக்காத உன் மனசுக்குள்ள உன்னை என்ன பாதித்தது சின்ன வயசுலேருந்து அதை கொஞ்சம் திங்க் பண்ண நீ உன்னை பாதித்த விஷயங்கள் தான் உனக்கு வந்து ஒரு நல்ல கதையாக கிடைக்கும் அந்த பாதிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை தான் திங்க் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் இப்போ தம்பித்துறை அப்படிங்கிறது இவரே எனக்கு ஒரு பாதிப்பு தான் என்னென்னா ஸ்கூல் டேஸில் வந்து நான் நாடகத்தில் நடிச்சுட்டு போது ஸ்கூல் டே ட்ராமாவில் எங்கள் ட எங்கள் மாஸ்டர் வந்து என்னை அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்போது என் கூடவே வந்து இன்னொரு பையனும் நடிச்சுட்டு இருந்தான் தம்பித்துறை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வாத்தியார் வந்து என்னை ரொம்ப பிடிச்சதுனால அடுத்தது வந்து ஸ்கூல் டே ட்ராமாவில் எனக்கு தான் மெயின் ரோல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ரெடி பண்ணார் அந்த கதை வந்து ரெடி பண்ணி அவங்க இந்த லீவு விட்டாங்க ஆஃப் வேலி லீவு இந்த பதினஞ்சு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பதினஞ்சு நாளில் வந்து எப்படியாவது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருந்தோம் என்ன ஸ்கூலுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும் போது என்னை தேடினாங்க அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் கோபி பக்கத்தில் வெள்ளாங்கோயில் எங்கள் அம்மா மிட்வைஃபாக ஒர்க் பண்ணிருந்தாங்க அங்கே போயிட்டேன் லீவுக்கு அப்புறம் வீட்டில் கேட்டிருக்காங்க அப்போல்லாம் இந்த மாதிரி ஃபோனுங்க நல்லா இருந்து டக்குன்னு கூப்பிட முடியாது அப்புறம் வீட்டில் ஏன்னா வந்துட்டானா வந்துட்டானா ரெண்டு மூணு தடவை வாத்தியார் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் நான் இன்னும் வரல அப்படின்னு சொன்னோடனே அந்த ரோலுக்கு அந்த தம்பி துறையிற அந்த பையனை கொடுத்துட்டான் அந்த பையனை செலக்ட் பண்ணி அவன் நல்லா நடிக்கிற பையன் என் கிளாஸ்மேட்டு அப்புறம் நான் லீவு முடிஞ்சு ஸ்கூல் திறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் வந்தால் ரிஹர்சல் வாத்தியார் சொல்கிறாரு இன்றைக்கி நாளைக்கு ரிகல்சர் இருக்குன்னா போய் பார்த்தா எனக்கு ரோலே இல்லை அந்த தம்பித்துறை கூட கூட வர்ற மாதிரி ஒரு ரோலு எனக்கு ஒரே அழகழுகியாக வருது அப்புறம் வாத்தியார்கிட்ட மாஸ்டர்கிட்ட என்ன சார் ஏய் நான் உனக்கு ரொம்ப நான் ட்ரை பண்ணேன்டா நீ ஊருக்கு போயிட்டா என்ன எது நீ கரெக்டான கான்டாக்ட் இல்லைடா வேறு வழி இல்லை ரிகல்ஸர் பார்த்தே ஆகணும் டைம் வேறு இல்லை அதனால தான் தம்பித்துறையை போட்டேன் எனக்கு தெரியும் நீ நல்லா செய்வேன்னு சொல்லி இருந்தாலும் நான் வந்து தம்பித்துறையை போட்டேன் நீ அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார் அப்புறம் வாத்தியார் சொல்லும்போது வேறு என்ன பண்ண முடியும் எனக்கு ஒரு சின்ன ரோல் தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா நான் நாடகம் நடிக்கும்போது எல்லா ரிகல்சர் பார்க்கும்போதெல்லாம் வந்து நான் கூடவே எதாவது ஒன்று டைலாக் எல்லாம் எதாவது சொல்லுவேன் என்னை விட சீனியராக நடிப்பாங்க சில பேர் அவன் டென்த்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பான் லெவன்த்து ஸ்டு ஸ்டூடெண்ட்டாக இருப்பான் அவங்க நடிக்கும்போது நான் வந்து சில நேரங்களில் வாத்தியார்கிட்ட போய் சொல்லுவேன் சார் அவர் வந்து மாமா கேரக்டர் செய்கிறார் வயசான கேரக்டர் அவன் ஆமாம் அவர் ஏதாவது துண்டு கிண்டெல்லாம் அந்த காலத்தில் இப்படி தோலில் இப்படி துண்டெல்லாம் எல்லாம் போட்டுக்குவாங்கள்ல அப்படி கழுத்தை சுற்றி ஸோ அடிக்கடி அந்த துண்டு அப்படி போட்டுக்கிற மாதிரி கையில் ஒரு ஸ்டிக் இருக்கிற மாதிரி இப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணால் இருக்குமே அப்படின்னு சொன்னால் ஒன்றும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறா கொஞ்சம் செய்யப்பா அப்படின்பாரு அவங்களுக்கெல்லாம் ஒரே கோவம் கோபமாக இருக்குது இவன் எயித்து ஸ்டாண்டர்டு இவன் எதுக்கு நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கான் அப்படின்ட்டு ஸோ அந்த மாதிரி வாத்தியர்களுக்கெல்லாம் வந்து என்ன ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் அந்த ட்ராமாவில் வந்து உண்மையிலேயே இன்வால்மெண்ட் ஆகி எங்கெங்கெல்லாம் எனக்கு முடிஞ்ச டைலாக்ஸ் எல்லாம் எனக்கு தோணுதெல்லாம் சொல்லுவேன் வாத்தியார் என்கரேஜ் பண்ணி என்னை வந்து எடுத்துக்குவார் அதுக்கப்புறம் ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சது அந்த ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சு அடுத்த நாள் வந்து அசம்பிளியில் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லோரும் வெயிட் பண்ணியிருந்து ஹெட் மாஸ்டர் சின்னசாமி நாயுடு நேற்று ஸ்கூல் டே ரொம்ப ஃபங்க்ஷன் சிறப்பாக இருந்தது எல்லாருமே வந்தால் கலெக்டர் வந்திருந்தார் கலெக்டர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார் இந்த ஹோம் கம்மிங்னு சொல்லி அந்த ஸ்கூல் டேயில் வந்து அவர் நாடகம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி கலெக்டர் வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுலேயும் அந்த ஹீரோவை நடித்த பையன் தம்பித்துறை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அப்படின்னு அவனுக்கு ஒரு கப் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னா உடனே எல்லோரும் கிளாப்ஸு தம்பித்துறை இங்கிருந்து போய் அந்த கப்பை வாங்குகிறேன் ஆயிரத்தி ஐநூறு பசங்களுக்கு முன்னால் எனக்கு மட்டும் கண்ணுக்குள்ள அழுகழுகையாக வருது என்ன சொல்கிறது இல்லை என்னோடய ஃபீலிங்கை வந்து அங்கேயே அழுதுட்டேன் அப்புறம் வாதியார் வந்து அப்புறம் என்னை தனியாக கூப்பிட்டு இல்லைடா உனக்கு வர வேண்டியது வரும் அதுக்கு டைம் இருக்கும் அவனும் நல்லா தான் பண்ணான் அதனால் பிடிச்சிருக்கேன் இல்லை சார் நான் இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன் எனக்கு அதனால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் அந்த ட்ராமாவில் வந்து அவனுக்கு கப்பு கிடச்சிருச்சு எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஃபீலிங்காக இருந்தது அதுக்கப்புறம் வந்து என்னுடைய அவன் நல்லா படித்து அதுக்கப்புறம் நல்ல மார்க் வாங்கணும் நல்ல வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கான்சன்ட்ரேஷன் போகிறான் அதுலேயே இருந்தது என்னுடைய கான்சென்ட்ரேஷன் போகிறான் எனக்கு சினிமா விட்டால் வேறு ஒன்றும் வராது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தெரிஞ்சிருச்சு இது நமக்கு வரும் இது விட்டால் நம்ம ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமாவில் வந்தேன் அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கால் வருது பாக்யராஜிட்டு கொஞ்சம் பேசணும் நான் தம்பித்துறை பேசுகிறேன் அப்படின்னு அடே தம்பித்துறை எப்படி இருக்கேன் என்ன அப்படின்னா அப்புறம் பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நல்லா செட்டில்டாகி நல்லா இருக்கேன் இருந்தாலும் உடனே பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்குன்னு சரி நானும் உன்னை பார்த்து ஒரு காலத்தில் புறாப்பட்டேன் இல்லை நீ வந்து உனக்கு உண்மையிலேயே அது அதை அதை விட்டால் வேறு ஒன்றுமே உனக்கு மைண்டில் இல்லை அந்தளவுக்கு இருந்தேன்னு எனக்கு தெரியும் நான் வந்து ஒன்று பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பித்துறை வந்து என்னை வந்து பார்த்து பழைய இதுகளெல்லாம் வந்து இது பண்ணிட்டான் ஸோ எனக்கு அந்த ட்ராமாவில் சொல்லி கொடுத்த அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்கிட்டேயும் அந்த ட்ராமாவுக்கு என்னுடைய ஆசிரியர்கள் அவங்க சண்முகமொழி மாஸ்டர் சோமசுந்தரம் மாஸ்டர் இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் எல்லாம் படத்தில் நான் பேர் வச்சிட்ருக்குறேன்ன அடிக்கடி அதுக்கு என்ன காரணம்னா அவங்கெல்லாம் எனக்கு ஆரம்பத்தில் அந்த ட்ராமேட்டிக் கிளப்பில் இருந்தவங்க ஸோ இன்னைக்கு இங்கே வரும்போது தம்பித்துறை அப்படின்னு ஒன்றுமே எனக்கு டக்குன்னு என்னோடய ஃப்ளாஷ்பேக் அதெல்லாம் மைண்டுக்கு வந்துடுச்சு அதுக்கப்புறமா இந்த டைட்டில் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டெண்ட்டுக்கிட்ட கூட பாதிப்புன்னு சொல்லும்போது அதான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து உனக்கு பாதித்த விஷயங்கள் என்னென்னு பாருன்னு இப்போ சினிமாவே எடுத்திங்கன்னா எதேதோ ஒரு பல காலங்கள் இருக்குது இல்லையா அதில் வந்து இது என்ன சேனல் என்ன அப்படி இப்படின்லாம் பார்த்தோம்னா ரிவெஞ்ச் இருக்குது அந்த படம் இருக்குது இந்த படம் அப்படிப்பான் ஆனால் எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கிறது என்றைக்கும் எவர் என்னான்னு ஒன்று இருக்கிறது லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது அப்படின்னு என்ன அந்த பாதிப்பு எல்லா ஊர்லேயும் எல்லாத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான் அதனால தான் இன்றைக்கு வரைக்கும் வந்து எல்லா நாட்லேயும் வந்து வர்ற படங்களில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சினிமாவில் வர்றவங்களுக்கும் சரி இந்த கவிதை எழுதுறவனும் வேறு முதல்ல அவன் லவ் பண்ணுறானே இல்லையோ லவ்வை பற்றி உடனே பாட்டு எழுதிடுவான் அந்த மாதிரி படம் எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து இந்த லவ் அப்படிங்கிறது வந்து அந்த ஜேர்னலில் படம் எடுக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் டக்குன்னு உடனே தோணும் ஸோ அந்த மாதிரி இது இது இன்றைக்கி இந்த படத்தில் வந்து இவர் அப்படி இல்லை இது வந்து வேறு மாதிரி சொன்னாங்க ஒரு மூணு சப்ஜெக்டை வந்து வெவ்வேறு டைப்பான சப்ஜெக்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி டைப் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றில் வந்து பிரசன்னா அவங்க சாத்தினி வர்றாங்க இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோ ஹீரோயின் இன்னொன்று வந்து வேறு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவர் ஃபஸ்ட் டைம் வந்து தம்பித்துறை அவர்கள் வந்து எடுத்துக்கிட்டதே சப்ஜெக்டே வந்து வழக்கமாக எல்லோரும் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்காரு அது அதே ஏன்னா யூஸ்ஃபுல்லாக லவ் ஸ்டோரி அப்படின்னு சொன்னோம்னா எல்லோரும் பண்ணுற மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி அதில் என்ன புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்கும் ஆனால் அவர் எடுத்துக்கிட்ட களமே வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு களமாக இருந்தது அதனால் மூணு மூணு விதமான சப்ஜெக்ட் அப்படின்னாங்க இதுக்கு இதுக்கே அவருக்கு பாராட்டு சொல்லலாம் ஸோ அவர் வந்து இதுக்கு வந்து பக்க வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது ஜீவிதெல்லாம் அப்புறம் தான் தெரியுது அவங்க எல்லாம் எவ்வளோ தூரம் வந்து அதை வந்து இது வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு நாளில் ஒரு ஸ்டார்ட் பண்ணி உடனே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எடுக்கல இதில் படத்தில் ஆக்ட் பண்ணவர் கூட ஒருத்தர் காணும் இல்லை போயிட்டாரு நடிச்சு ஒரு பாட்டு எழுதுனவர் ஒருத்தர் இறந்தார்ன்னு சொன்னாங்க ஸோ இதுக்கு பின்னால் இவ்வளோவெல்லாம் இவர் அந்த பெயின்னு போட்டது அதுதான் தான் சொன்னேன் அதுதான் நடிச்சுக்கிட்டேன் இத்தனை பேர் இருக்கான்னு ஸோ எவ்வளவு நாளாக வந்து இதை அசைப்போட்டு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது என்னால் தெரிஞ்சுக்க முடியுது ஸோ அவருக்கு வந்து கண்டிப்பாக எல்லோரும் அவரை கூப்பிட்டு நிற்க வச்சுருந்தவங்கெல்லாம் ஒரு பெரிய குரூப்பே வந்தாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க இவங்க யாரெல்லாம் அவருக்கு ஹெல்ப்பாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க ஸோ எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே அட்வான்ஸாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக இந்த படம் நல்ல வெற்றி அடையும் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் தம்பித்துறை வந்து கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியில் வந்து பேர் வாங்குற அளவுக்கு ஒரு கொஷனுக்கு வருவார் அதே மாதிரி வந்து இப்போ பாட்டை பற்றி சொல்லும்போது அந்த மேடம் வந்து இவங்க வந்து சொன்னாங்க எம்எல்ஏ மேடம் வந்து சொன்னாங்க பாட்டை பற்றி ஸோ அவங்க அந்த பாட்டை பற்றி சொன்ன மாதிரி நானும் வந்து அந்த பாட்டை வந்து கேட்டதுலேருந்து அந்த பாட்டு எனக்கு அவ்வளோ லைக்னஸ்ஸாக இருந்தது ஸோ அவருக்கும் ஒரு பிரமாதமான எதிர்காலம் வந்து இருக்குது சினிமாவில் ஏன்னா ஏற்கனவே அவர் ஒன்று ரெண்டு பண்ணியிருக்காரு இருந்தாலும் அவர் வந்து இன்னும் பெருசாக பேசப்படுற வரல ஆனால் இந்த படத்தின் மூலமாக இந்த ட்ராமா இந்த படத்தின் மூலமாக வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேர் வரப்போகுது அவர் இண்டஸ்ட்ரியில் பேசப்படுற அளவுக்கு ஒரு நல்ல மியூசிக் டைக்டராக வரப்போகிறார்னு சொல்லி அவருக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அவருக்கு உதவியாக இருந்தவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்